திரவங்கள் இடத்தை அடைக்குமா என சோதித்தறிவோம். தேவையான பொருட்களாக தாளி, நூற்பந்து, பிளாஸ்டிக் போத்தல்கள் ஒரு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர், உலோகம் அறியும் வாள் அலகு மற்றும் அளவுச்சாடி புனல். அடுத்ததாக வெவ்வேறு அளவுடைய இரண்டு திண்மப் பொருட்கள் அல்லது கற்களை பெற்றுக்கொள்ளலாம். பெரிய பிளாஸ்டிக் போத்தலின் விளிம்பு வரை முழுமையாக நிரம்பும் வகையில் நீரை இடுங்கள். பெரிய போத்தலின் விளிம்பு வரை முழுமையாக நிரம்பும் வகையில் நீரை இட வேண்டும். இப்போது நாங்கள் சிறிய போத்தலினை தாளியினுள் வைத்து புனலின் உதவியுடன் பெரிய போத்தலில் நிரம்பியுள்ள நீர் வெளியே சிந்தாதவாறு சிறிய போத்தல் முற்றாக நிரம்பும் வரை நீரை இட வேண்டும். இப்போது நாங்கள் எமது அவதானிப்புகள் தொடர்பாக கவனம் செலுத்துவோம். பெரிய போத்தலில் எஞ்சியுள்ள நீரை முழுமையாக நீர் நிரப்பப்பட்ட சிறிய போத்தலினுள் மேலும் சேர்த்தால் சிறிய போத்தலில் உள்ள நீர் வெளியே சிந்துவதை அவதானிக்கலாம். அத்துடன் பெரிய போத்தலில் எஞ்சியுள்ள நீரை சிறிய போத்தலுக்கு மேலும் சேர்ப்பதற்கு சிறிய போத்தல் போதுமான இடத்தை கொண்டில்லை என்ற முடிவுக்கும் நாங்கள் வரலாம். எனவே இங்கு திரவம் பயன்படுத்தப்பட்டதனால் இந்த செயற்பாட்டில் நாங்கள் பெற்ற அவதானிப்பின் அடிப்படையில் திரவங்கள் இடத்தை அடைக்கும் என்ற முடிவுக்கு எங்களால் வரக்கூடியதாக உள்ளது. மாணவர்கள் தற்போது இந்த வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும். பெரிய போத்தலில் எஞ்சியுள்ள நீரை முழுமையாக நீர் நிரப்பப்பட்ட சிறிய போத்தலினுள் மேலும் சேர்த்தால் யாது நிகழும்? பெரிய போத்தலில் எஞ்சியுள்ள நீரை சிறிய போத்தலுக்கு மேலும் சேர்ப்பதற்கு சிறிய போத்தல் போதுமான இடத்தை கொண்டுள்ளதா? இங்கு பயன்படுத்தப்பட்ட நீர் திரவம் ஆகையால் இச்செயற்பாட்டின் போது பெற்ற அவதானிப்பின் அடிப்படையில் திரவம் தொடர்பான எந்த இயல்பை உறுதிப்படுத்த முடிகின்றது போன்ற வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும். இப்போது நாங்கள் திண்மங்கள் இடத்தை அடைக்குமா என சோதித்தறிய போகின்றோம். பிளாஸ்டிக் போத்தலொன்றை வெட்டி எடுத்து அது முழுமையாக நிரம்பும் வரை நீரினால் நிரப்புதல். பிறகு நூலினால் கட்டி தொங்கவிடப்பட்ட பெரிய கல்லொன்றை அதனுள் முழுமையாக அமிழச் செய்ய வேண்டும். இதன் போது பாத்திரத்தில் உள்ள நீர் வெளியே சிந்துவதை அவதானிக்கலாம்.
இப்போது சிறிய கல்லையும் முழுமையாக நீரில் அமிழச் செய்து அவதானங்களை பார்க்க போகிறோம். இச்சந்தர்ப்பத்திலும் பாத்திரத்திலிருந்து வெளியே நீர் சிந்துவதை அவதானிக்கலாம். ஆனால் பெரிய கல்லை விட சிறிய கல்லை நாங்கள் அமிழ்த்தும் போது இடம்பெயர்க்கப்பட்ட, அதாவது வெளியேற்றப்பட்ட நீரின் அளவு குறைவாகும். ஒவ்வொரு சந்தர்ப்பத்தின் போதும் இடம்பெயர்க்கப்பட்ட நீரின் கனவளவை அறிந்து கொள்வதற்காக நாங்கள் அளவுச்சாடியை பயன்படுத்தி வெளியேற்றப்பட்ட நீரின் கனவளவை துணிந்து கொள்ளலாம். வெளியேறிய நீரின் கனவளவினை இது போன்ற ஓர் அட்டவணையை தயார் செய்து குறித்து கொள்ளலாம். பின்னர் பெரிய கல் அமிழும் போது அதிக கனவளவு நீர் இடம்பெயர்க்கப்பட்டது இந்த அட்டவணையிலிருந்து எங்களுக்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். ஏனெனில் சிறிய கல்லை விட பெரிய கல் அதிக கனவளவை கொண்டிருப்பது காரணமாகும். அத்துடன் சிறிய கல்லை விட பெரிய கல் கூடுதலான இடத்தை அடைக்கும், அதாவது திண்மங்கள் திரவங்கள் என்பன இடத்தை அடைக்கும் என்ற முடிவுக்கும் எங்களால் வரக்கூடியதாக இருக்கும்.